எவ்வளவு காய்களாக இருந்தாலும் ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக நறுக்கி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மாதுளம்பழம் டக்குன்னு குயிக்காக ஒரு 30 செகண்டில் உரிச்சு எடுக்கணுமா, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான Kitchen tips இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக உப்பி வரதுக்கும் இதில் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான samayalkuripugal தான். கிலோ கணக்காக பூண்டு உரிக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக சொடக்கு போடுற நேரத்தில் எவ்வளோ பூண்டு வேணாலும் ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு 2 மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம உரிச்சு எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாச்சும் ஆகுங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக ஒரு 30 செகண்டில் 2 மாதுளம்பழத்தையும் நம்ம உரிச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மாதுளம்பழத்தோட அந்த மேலே இருக்கும்ல அந்த தலை பகுதி குமிழ் மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நாலாக இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அழகாக 30 செகண்டில் மாதுளம்பழம் எல்லாத்தையுமே நம்ம அழகாக உரிச்சு எடுத்துடலாம். கரெக்டாக அந்த நடு சென்டர் எல்லாம் பாயிண்ட் நம்ம நல்லா அழகாக இந்த மாதிரி விரிச்சோம் அப்படின்னா விரியணும். ஆனால் எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. அடியில் இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டுனீங்க அப்படின்னா அழகாக அதில் இருக்க முத்துக்கள் எல்லாம் விழுந்துரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. மாதுளம்பழம் இனிமேல் உரிச்சு நீங்கள் எடுக்கிறதுக்கு சிரமமே பட வேணாம். அழகாக இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி தட்டுனா மட்டும் போதுங்க, எல்லா மாதுளம்பழ சொலையும் கீழே விழுந்துரும். பாருங்க, நான் 2-3 தட்டுக்கே எந்த அளவுக்கு வந்து மாதுளம்பழத்தோட அந்த முத்துக்கள்லாம் கீழே விழுந்திருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இனிமேல் மாதுளம்பழம் இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் அதை உரிச்சு சாப்பிட்றதுக்கு சிரமப்பட்டுட்டு அது வந்து சாப்பிடாம அப்படியே வச்சிருப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் நாலாக கட் பண்ணிட்டு ஒரு கரண்டியை மட்டும் எடுத்து இந்த மாதிரி தட்டி பாருங்க, ஃபுல்லாக எந்த அளவுக்கு அழகாக உதிர்ந்து வந்துருச்சுன்னு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு பழத்தையும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். கரெக்டாக இந்த சென்டர் நடுவில் வந்து கட் பண்ணிட்டு அடியில் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி விரிச்சோம் அப்படின்னா 4 பக்கமும் வந்து கட் ஆகாத மாதிரி இருக்கணும். மேலே அந்த தலை பகுதியை தான் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் குழிக்கரண்டி வச்சு ஒவ்வொரு இதழ்களாக இந்த மாதிரி தட்டினாலே போதும். அழகாக ஈஸியாக கஷ்டப்பட்டு உரிக்காம ஒரு 30 செகண்டில் மாதுளம்பழம் எல்லாத்தையுமே நம்ம அழகாக உரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி ஜூஸ்லாம் போடும்போது இந்த வடிகட்டி அந்த கிண்ணத்துக்குள்ளேயோ நம்ம வடிகட்டுற பாத்திரத்துக்குள்ளேயே வந்து விழுகும். அந்த மாதிரி விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூனை இந்த வடிகட்டியோட அந்த சைடு இடுக்குகள் இருக்குல்ல அந்த இடத்துல நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் ஆட்டினாலும் வந்து கீழே விழுகாதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ஜூஸோ அல்லது வேறு ஏதாச்சும் வடிகட்டினா கூட ஈஸியாக வடிகட்டி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வடிகட்டி ரொம்ப வெயிட்டாக இருக்கனால ஒரு பக்கம் அந்த கைப்பிடி இருக்கிற பக்கமே நமக்கு சாஞ்சு வரும். அந்த மாதிரி சாயாமல் இருக்கணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனை மாட்டி வச்சுட்டு நீங்கள் வடிகட்டணும் அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம கீரையெல்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா இது போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும். நம்ம திருப்பணும் அப்படின்னா கீரையெல்லாம் விழுந்து சிந்தும். கீரையெல்லாம் சிந்தாம ரொம்ப அழகாக ஈஸியாக இதை திருப்பி எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான டிப்புங்க. கீரையெல்லாம் நம்ம வாஷ் பண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. நானும் பாருங்க திருப்புற எந்த அளவுக்கு ஃபுல்லாக கீரைகள் இருக்குன்னு.
இதுக்கு க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு மூடியை போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஏர் வெளியே போகாத மாதிரி மூடி ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பை நல்லா ஹை ஸ்பீடில் அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீரை வந்து அந்த ஆவிலேயே வந்து நல்லா சுருங்கி வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பணும். அதாவது இந்த மாதிரி பெரட்டி போட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக பெரட்ட வரும். கீரை ஃபுல்லாக நிறைய இருக்கும்போது நம்மளால் அந்த மாதிரி செய்ய முடியாது. அதுக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் ஒரு மூடியை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அழகாக நம்ம எந்த காய்கறிகளாக இருந்தாலும் பெரட்டி எடுத்துடலாம். பாத்திரம் நிறைய வந்து நமக்கு காய்கறிகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் கீரையெல்லாம் சமைக்கணும் அப்படின்னா இந்த டிப் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து காய் கட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. ஆமாம், நம்ம வீட்டில் காய் சொருவுறது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக நம்ம காயுடைய தோல் எல்லாத்தையுமே அழகாக நம்ம சீச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி புடலங்காய் மட்டும் இல்லைங்க, சொரக்காய், பீக்கங்காய் இந்த மாதிரி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நல்லா ஷார்ப்பான டம்ளராக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக வச்சு தேய்ச்சாலே போதும். அழகாக அதில் இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் வெஜிடபிள்லாம் பீல் பண்ணுற பீலர் இல்லைனா கூட அழகாக இந்த ஒரு டம்ளர் வச்சு நம்ம தோல் எல்லாத்தையுமே அழகாக உரிச்சு எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி உள்ள விதைகள் இருக்கிற எந்த காயாக இருந்தாலும் சரி, இதில் இருக்க உள்ள விதைகள் எல்லாம் கீழே சிந்தாமல் அழகாக உரிச்சு எடுக்கணும், அழகாக அந்த பீல் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குட்டி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி காய வச்சு அழகாக நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பிசுறே இல்லாமல் அழகாக புடலங்காய் இருக்கட்டும் அல்லது பீக்கங்காய், சொரக்காய், பாவக்காய் இந்த மாதிரி எந்த ஒரு பொருளையும் உள்ள இந்த மாதிரி விதைகள் இருக்குது, பூசணிக்காய் இருக்குது அப்படின்னா அழகாக இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு டம்ளரை வச்சு நான் செஞ்சு காட்டுற மாதிரியே செஞ்சீங்க அப்படின்னா ஒரு செகண்டில் அழகாக நம்ம பீல் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. உள்ளே இருக்க விதைகள் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, பப்பாளி பழம் அல்லது உள்ள விதைகள் இருக்க எந்த பழமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். குப்பைகளும் நமக்கு கீழே போடணும்னு அவசியம் இல்லை, அந்த டம்ளருக்குள்ளேயே நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து கேஸை மிச்சம் பண்ணி அழகாக ஈஸியாக குயிக்காக சமைக்கணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பருப்பு வேக போடுறீங்க அல்லது சாப்பாடு வேக போடுறீங்க அல்லது ஏதோ ஒரு காய் வேக போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த காய்க்குள்ளேயே வந்து இந்த மாதிரி புடலங்காக்கும் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி அந்த டிஃபன் பாக்ஸை இந்த குக்கருக்குள்ளே வச்சு நீங்கள் நார்மலாக எந்த அளவுக்கு விசில் வச்சு எடுப்பீங்களோ அந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு காயுமே அழகாக வெந்து வந்துடும். கிழங்கு வேக போடுறதா இருந்தாலும் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து இட்லி அவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த டிஃபன் பாக்ஸை நீங்கள் அடியில் இட்லி தட்டுக்கு அடியில் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். 2 in 1 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இட்லியும் வெந்த மாதிரி இருக்கும், காயும் வெந்த மாதிரி இருக்கும், நம்ம போட்டிருக்க டிஃபன் பாக்ஸில் இருக்க வெஜிடபிள்ஸும் வெந்த மாதிரி இருக்கும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸ் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போகாது. ஒரே நேரத்தில் ரெண்டு சமையல் நம்ம முடிச்சிடலாம். இப்போ நான் சாம்பாருக்கு வந்து காய்கறிகளும் கட் பண்ணி வந்து குக்கர்லேயே போட்டிருந்தேன். இந்த மாதிரி நம்ம குக்கரில் போட்டு சமைக்கிறனால எந்த ஒரு வெஜிடபிளாக இருந்தாலும் சீக்கிரமாக வெந்து வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள் மட்டும் தான் டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சு அவிக்கணும்னு இல்லைங்க. நீங்கள் ஒரு முட்டை அவிக்கணும் அல்லது வேறு ஏதாச்சும் கிழங்குகள் அவிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு 2 in 1 use பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பக்கம் வந்து தேவையான காய்கறிகள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி வச்சிருக்கேன். இதில் வந்து தண்ணி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிளோட காயோட தண்ணியை நீங்கள் சாம்பார்லையோ அல்லது வேறு எந்த ஒரு குழம்பா இருந்தாலும் அதில் நீங்கள் ஊற்றி விட்டுக்கலாம். அதில் இருக்க சத்து வந்து நமக்கு கிடைச்சிரும். கீழே ஊற்றணும்னு கூட அவசியம் இல்லைங்க. இப்போ புடலங்காய் பாருங்க, நம்ம எல்லாம் தாளிச்சு வச்சிருக்கிறதுல போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு இறக்கணும் அப்படின்னா அழகாக ஈஸியாக புடலங்காவும் வெந்து வந்துடும். குக்கரில் வச்சிருந்த பொருளுமே வெந்து வந்துருச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க.
நெக்ஸ்ட் டிப் வந்து வேர்க்கடலை எல்லாம் நீங்கள் வறுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு 2 பொருள் போட்டு நீங்கள் சேர்த்து வறுத்து பாருங்கள். வேர்க்கடலை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேர்க்கடலை மேக்ஸிமம் சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், அல்லது வேறு ஏதாச்சும் புளியோதரை அந்த மாதிரிக்கெலாம் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு 2 வரமிளகாவும் ஒரு துண்டு புளியை மட்டும் போட்டு வச்சு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா அந்த புளி சாப்பாடாக இருக்கட்டும் அல்லது வேர்க்கடலை சட்னியாக இருக்கட்டும் அது நல்லா அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்கும். வேர்க்கடலை நல்லா முக்கால்வாசி வெந்து வந்ததுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவும் புளியும் இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வாசமனமாக இருக்கும். சட்னியாக இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் எந்த ஒரு புளி சாப்பாடு செய்ய போகிறதா இருந்தாலும் சரி இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொட்டைகள் இல்லாத புளியாக சேர்த்துக்கோங்க, வெறும் தோல் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் அந்த சட்னியும் சரி அந்த புளியோதரையும் சரி அவ்வளோ வாசமனமாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வந்து சப்பாத்தி போடும்போது இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி நம்ம போட்டதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து லைட்டாக ஹீட் ஏறினதுமே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுடலாங்க. இந்த தோசைக்கல்லை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப துரு பிடிச்சி போய் ரொம்ப பழசாக இருந்த தோசைக்கல்லை புதுசு மாதிரி நல்லா அழகாக மொறு மொறுன்னு ரோஸ்ட்டும் ஊற்றி எடுக்கலாம். அதே கல்லில் நம்ம சப்பாத்தியுமே போடலாம். நம்ம சேனலில் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதும். சப்பாத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக உப்பி வருதுன்னு. ஓரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி வச்சு நல்லா அமுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி தான் தேய்ச்சி போட்டாலும் சப்பாத்தி உப்பியே வரமாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா அழகாக உப்பி வரும். டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. நல்லா இந்த மாதிரி வச்சு அழுத்தம் கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா அழகாக உப்பி வரும். பூண்டாக இருந்தாலும் சரி குட்டி குட்டி பூண்டாக இருந்தாலும் சரி இந்த மெத்தடில் நீங்கள் அழகாக உரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பூண்டை நீங்கள் நல்லா இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெரிய பூண்டுகளாக இருந்தாலும் நமக்கு ஒரு சில டைம் உரிக்கிறதுக்கு வளையவே வளையாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் டக்குன்னு ஒரு 2 கட்டி 3 கட்டி பூண்டு உரிக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதில் கிலோ கணக்காக பூண்டு உரிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். பூண்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு உதுத்து போட்டுக்கோங்க. நமக்கு கை வலிக்காமல் ஈஸியாக உரிக்கணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பூண்டை நல்லா உதுத்து போட்டுக்கோங்க. தோல்கள் எல்லாம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா உதுத்து போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம பூண்டை ஒரே நிமிஷத்தில் உரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த இட்லி குண்டா மூடியை மேலே வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு பூண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டுகளை இந்த இட்லி குண்டா நடுவில் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ கணக்கில் வேணாலும் பூண்டு அழகாக உரிச்சு எடுத்துடலாம். எனக்கு வந்து இட்லி குண்டா பெரிய பாத்திரம் அப்படிங்கிறனால அது ரொம்ப நேரம் சூடு ஏறுங்கிறதுக்காக இந்த கடாயை வச்சிருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பூண்டு உரிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய இட்லி குண்டாடில் அடித்தட்டு மேல் தட்டு அது எல்லாத்துலேயுமே பூண்டு இந்த மாதிரி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு நிமிஷம் தாங்க வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சிங்க அப்படின்னா அந்த பூண்டுடைய கலரே மாறி போயிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு டக்குன்னு உடனே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நீங்கள் உரிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பூண்டு அழகாக உரிக்க வரும். ஒரே நிமிஷம் தாங்க வேக வைக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா இந்த பூண்டுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி செய்யறனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு வதக்கும் போது சீக்கிரமாக வந்து பூண்டு இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். நமக்கு அதிகமான பச்சை ஸ்மெல்லும் இருக்காது. இப்போ உடனே ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் இதை உங்களுக்கு உரிச்சு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு அழகாக உரிக்க வருதுன்னு. மேலே அந்த தலைப்பகுதி வால் பகுதி கிள்ளி எடுத்தாலே வந்து பூண்டு அழகாக உரிச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஈரமான பூண்டா இருந்தாலும் சரி இல்லை நல்லா காஞ்சி போன பூண்டா இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் எவ்வளோ கணக்கில் வேணாலும் பூண்டு உரிச்சு எடுத்துடலாம். இதனால நமக்கு நகமுமே வலிக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி உதுத்து போடலாம் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கட்டியாகவே 2 பூண்டை வச்சு கூட நீங்கள் எடுத்து அழகாக தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த உதுத்து போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால நான் இந்த மாதிரி உதுத்து எல்லா குழியிலையுமே வந்து பூண்டை போட்டு வச்சு இந்த மாதிரி உரிச்சேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நம்ம அவசரத்துக்கு மார்னிங் ஏதோ ஒரு ரெசிபி செய்யும் போது இஞ்சி பூண்டு இல்லை அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்க, அழகாக பூண்டு உரிச்சிடலாம். அல்லது நீங்கள் இட்லி குண்டானில் இட்லி போட்டிருக்கீங்க அப்படின்னா இட்லி தட்டில் மட்டும் தேவையான அளவுக்கு பூண்டை வச்சு கூட நீங்கள் வேக வச்சு ஒரே நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. பூண்டு சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் ஒரு நிமிஷத்தில் எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து புட்டு செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ராகி மாவாக இருக்கட்டும் அல்லது அரிசி மாவு அல்லது எந்த ஒரு மாவில் நீங்கள் புட்டு செய்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சு தெளிச்சு நம்ம மாவு எந்த ஒரு மாவாக இருந்தாலும் கட்டிகள் இல்லாத மாதிரி பண்ணிடுவோம். நம்ம ஃபஸ்ட்டு டைம் பிகினர் செய்கிறதா இருக்கட்டும் அல்லது வேறு யாராச்சும் செய்கிறதா இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு குட்டி குட்டி கட்டிகள் கண்டிப்பாக இந்த மாவில் வருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சு புட்டெல்லாம் வந்து கொஞ்சம் பிடிச்சோம் அப்படின்னா பிடிச்ச மாதிரி வரணும்ல, அந்த அளவுக்கு தண்ணிகள் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் மாவை பிணையணும். இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு கட்டிகளே விழுந்தாலும் அதை எப்படி ஈஸியாக சரி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். புட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் மாவு எல்லாத்தையுமே வந்து புட்டு மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இதுலையுமே பாருங்க இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டிகளாக இருக்குது. இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா மாவு வெந்ததுக்கப்புறம் அப்படியே உருண்டையாக கட்டி கட்டியாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி, நம்ம ஜூஸ் வடிகட்டுறோம்ல அந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பிளாஸ்டிக் ஜல்லடை மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது உங்களுக்கு வந்து மாவு ஜலிக்கிற ஜல்லடை இருக்குல்ல அது இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஜூஸ் வடிகட்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். கீழே எல்லாம் மாவு விழுகணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டாலே அதில் இருக்க கட்டிகள் எல்லாமே வந்து கரைஞ்சி போயிடும். பாருங்க, கொஞ்சம் கூட வந்து கட்டிகளே இல்லை. இது அப்படியே இந்த மாதிரி கவிழ்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் அழகாக நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணியை தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கணும். அதில் உங்களுக்கு கட்டிகள் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மாவு ஜல்லடை அல்லது இந்த மாதிரி டீ வடிகட்டி அதில் வச்சு மாவை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கவிழ்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்காதுங்க. கட்டிகள் இல்லாமல் நம்ம அழகாக வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பும் கூட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையில் பிசைகிறது எப்படி இருந்தாலும் நமக்கு கட்டிகள் வருங்க. இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே அந்த கட்டிகள் எல்லாமே காணாமல் போயிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, கட்டிகள் இல்லாமல் அழகாக மாவு எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம எப்படி இருந்தாலும் புட்டு மாவு செய்யும் போது எனக்கு கட்டி விழுந்துருது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிகளே விழுகாது. இந்த மாதிரி புட்டு செய்யும் போது நம்ம கிட்ட புட்டு குழாய் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இட்லி குண்டா இருந்தாலும் போதும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இட்லி ஊற்றுவோமோ அதே ப்ராசஸ் தான். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாவை இந்த இட்லி துணி மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ராகி மாவு புட்டு மாதிரி வெந்து வந்துடும். இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃப்ளேவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் காய் துருவல் வச்சிருப்போம். இந்த காய் துருவி ஒழுங்காவே துருவ மாட்டேங்குது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. 1 ருபி காயின் அல்லது 2 ருபி ஏதோ ஒரு காயின் எடுத்து நல்லா மேல் பக்கமாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அது நல்லாவே ஷார்ப் ஆகிரும். இதனால நம்ம காய் தேய்க்கும் போது நல்லா அழகாக ஈஸியாக குயிக்காக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நான் 2 நிமிஷத்துக்கு மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுறேங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிளேடு ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சு தேய்ச்சிட்டு நீங்கள் காயோ தேங்காவோ எது துருவினாலும் நல்லா அழகாக ஈஸியாக துருவ வரும். பிளேடு நல்லா ஷார்ப் ஆயிரும். பாருங்க, தேங்காவை எந்த அளவுக்கு அழகாக துருவி வருதுன்னு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. பாருங்க, நான் எல்லா தேங்காவுமே துருவி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு அழகா பூ மாதிரி உதிர்ந்து வந்திருக்குன்னு பாருங்க. இதை ஷார்ப் பண்றதுக்கு இந்த 1 ரூபா மட்டும் இருந்தா போதும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி மூட்டையெல்லாம் புதுசாக வாங்குறோம் அப்படின்னா அதை வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. வருஷ கணக்கு ஆனாலும் உங்களுக்கு வண்டு புழு பூச்சி வராது. ஃபஸ்ட்டு அதில் இருக்க பழைய அரிசியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி நான் மூடியில் கொட்டி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த ட்ரம்மை நல்லா ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சதுக்கப்புறம் மூணே மூணு பட்டை அடியில் இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி போட்டு வச்சு பாருங்கள். எவ்வளோ வருஷம் ஆனாலும் வண்டு புழு பூச்சி வராதுங்க. நெக்ஸ்ட்டு நிறைய பேருக்கு இந்த அரிசி மூட்டை பிரிக்கவே தெரியாது, போட்டு கசமுசான்னு கிழிச்சு விட்டுருவாங்க. இனிமேல் அழகாக அரிசி மூட்டையை பிரிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு தையல் இருக்கிற பக்கம் நீங்கள் கட் பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டு முடிச்சு வரும். நான் காட்டுறேன் பாருங்க. இந்த சைடு டபுள் சைடு மாதிரி போட்டிருக்காங்களா, அந்த சைடில் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்து உங்களுக்கு ஒரு தையலை பிடிச்சி இழுத்தோனாலே அரிசி மூட்டையை அழகாக பிரித்து எடுத்துடலாம். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த அரிசி மூட்டை பிரிக்க தெரியல அப்படின்னா இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, அழகாக பிரித்து எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பக்கமும் கரெக்டாக அந்த எல்லா நாட்டையுமே வந்து கட் பண்ணி விட்டுறணும். பிளேடோ அல்லது கத்தி கத்திரிக்கோலை வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. நமக்கு டபுள் சைடு வருது இல்லை, அந்த பக்கம் தான் வந்து நல்லா முடிச்சு போட்டிருப்பாங்க. அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் அந்த சைடு இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த பக்கம் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு நூலை மட்டும் நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு தையல் பிரிஞ்சுட்டு வருங்க. இப்போ பாருங்க, நான் அந்த சைடில் இருக்கிற பிடிச்சி இழுக்கிறேன், எந்த அளவுக்கு அழகாக தையல் பிரிஞ்சுட்டு வருதுன்னு பாருங்க. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி அழகாக அரிசி மூட்டையோடைய இந்த நூலை இழுத்துடலாம். இந்த நூல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நம்ம வேற ஏதாச்சும் கட்டுறதுக்கு கூட வச்சுக்கலாங்க. இனிமேல் நீங்கள் ரொம்ப போட்டு கசமுசான் அரிசி மூட்டையை கிழிக்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த சாக்குமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு டிப்புக்கு யூஸ் ஆகும். அதனால இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பிரித்து பாருங்க. அழகாக அரிசி மூட்டையோடைய இந்த நூலை நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்க ட்ரம்மில் வந்து இந்த அரிசியை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்து உங்கள் கையால் இந்த ட்ரம்மில் போட்டுருங்க. அது எதுக்காக அப்படின்னா நமக்கு எப்பவுமே வந்து இந்த சாப்பாட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. கடவுள் நமக்கு நல்லா வந்து வருமானத்தையும் நல்ல இரணத்தையும் பறக்கத்தையும் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம மனசார நினச்சி இந்த அரிசி உப்பு சர்க்கரையிலலாம் நம்ம கொட்டணும் அப்படின்னா அது நமக்கு எப்பவுமே வந்து லைஃப் லாங்காக நமக்கு எந்த ஒரு கஷ்டமுமே வராது. என்னுடைய அனுபவத்தில் நான் இதை முயற்சி செஞ்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி புதுசாக அரிசி வாங்கி கொட்டுறீங்க, உப்பு சர்க்கரையெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா டப்பாவில் போடும்போது நல்லா சுத்தபத்தமாக செஞ்சு போட்டு பாருங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. சாப்பாடு பிரச்சனை நம்ம மெயினாக வந்து இந்த சாப்பாடெல்லாம் இல்லாமல் தீந்து போய் வாங்குற டைமில் நம்மக்கிட்ட காசு இருக்காது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த உணவு பிரச்சனை ரொம்ப வறுமையாக இருக்கிறது அதெல்லாம் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருந்த பழைய அரிசி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா இதுலயே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அல்லது நீங்கள் அடுத்த நாள் சமைக்கிறது கூட தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு அதுலேயே போட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் நம்ம மிச்சமான கொஞ்சம் அரிசியை வந்து இந்த மாதிரி நல்லா அந்த அரிசி சாக்கில் நம்ம எடுத்தோம்ல அந்த நூலை வச்சே வந்து நல்லா டைட்டாக காற்று போகாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கட்டி விட்டுடலாம். வண்டு புழு பூச்சி எல்லாம் வராது. நம்ம அரிசி ட்ரம்ல தீர்ந்ததுக்கப்புறம் இதை தூக்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மகிட்ட கயிறு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அரிசி பிரிச்ச சாக்கு அந்த கயிறை வச்சே நம்ம இந்த மாதிரி கூட கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம செஞ்ச ராகி புட்டும் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நான் வந்து இன்னைக்கு இதில் சுட சுட ராகி மாவு செஞ்சு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு இதில் வந்து வெல்லம் சேர்த்தனால என்னாச்சு அப்படின்னா அந்த சூட்டுக்கு அப்படியே வெல்லம் வந்து நல்லா உருகி மெல்ட் ஆயிடுச்சு. அதனால நல்லா பால் மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி கொடுத்துட்டேன். ஒரு 4-5 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யுமே சேர்த்துட்டேன். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாருமே செய்ய செய்ய உருண்டை செய்ய செய்ய எடுத்து சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.